உலகமெங்கும் இருக்கும் எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த அற்புதமான பதிவை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த அருமையான பதிவில் என்ன அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை, உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம பூமியில் இருக்கிறதுனால சூரியன் வந்து ஒவ்வொரு ராசியிலையும் அப்படியே ஒவ்வொரு 30 நாட்கள் அப்படியே பரிபாலனம் பண்ணிட்டு வர்றார். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் சூரிய பகவான் 14/4/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் மேஷ ராசியில், அதாவது சித்திரை மாதம், வருடத்தின் தமிழ் வருடத்தின் முதல் மாதம். இந்த வருடம் வந்து தமிழ் வருடம் விசுவாவசு வருடம். விசுவாவசு வருட பலன்கள்லாம் போட்டிருக்கோம், நீங்கள் அதில் டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கனாலே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் மேஷ ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, உச்சம். சித்திரை மாதம் அப்படிங்கும்போது இந்த உச்சம் எதனால அப்படின்னா, பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள இடைப்பட்ட தூரம் கம்மி. அதனால தான் அந்த கிரகண கதிர்கள் அப்படியே நமக்கு பூமியில் விழுறது உச்சம். இந்த உச்சமடைந்த சூரிய பகவான் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார்? 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்றார். 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இது ஏன் இவ்வளோ 3 நாள் 4 நாள் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிருத்திகை ஒரு பாதம் தான் அந்த மேஷ ராசியில், 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியில் வந்துடும். அதனால் இந்த குறுகிய காலம் இந்த சூரிய பகவான் அவருடைய நட்சத்திர சாரமான கிருத்திகை நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். ஆக இந்த சூரிய பகவான் மேஷ ராசியில் உச்சமடைந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன் அப்படின்னா லாபாதிபதி. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதி வந்து மாரகாதிபதி, பாதகாதிபதி அப்படின்னு. அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. எப்போவுமே வந்து லக்னத்திலிருந்து தான் நம்ம வந்து நம்மளை பற்றி கவலைப்படணும். புரியுதா? எல்லாருக்குமே வந்து லக்னம் வேற, ராசி வேற, இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது வேற, லக்னம்ங்கிறது வேற, தசாபுக்தி அதெல்லாம் வந்து லக்னத்தை அடிப்படையில் கொண்டு வருது. அப்போ இந்த லாபாதிபதி எங்கெங்கே வராரோ அப்போ நன்மைகள் தான் நடக்கணும். அப்போ சூரிய பகவானும் உங்களுக்கு வந்து 12 மாதமும் ஒரு நன்மையும் கிடையாதா?
கண்டிப்பாக உண்டு. லாபாதிபதி எங்கெல்லாம் நல்ல நல்ல இடத்துல டிராவல் பண்ணாலும் கண்டிப்பாக நன்மைகளை செய்வார். உங்கள் ராசியில் அவர் நீச்சம், அவ்வளோதான். 12 இடத்துல நீச்சமா, மீதி 11 இடம். அதனால உங்களுக்கு லாபாதிபதி எந்த இடத்துல வராருன்னா அந்த லாபாதிபதி உங்களோட பகைவன ரோகஸ்தானத்தில் இருந்தார். உங்களுக்கு என்னென்ன வெற்றிகளை கொடுத்தார் இல்லைன்னு சொல்லவே முடியாது. குழப்பங்களை கொடுத்தார் இல்லைன்னு சொல்லலை. ஏன் 6ஆம் இடத்துல ஏகப்பட்ட கிரக கூட்டணி, உங்க ராசிநாதனே உச்சமடைந்து வக்கரகதியில் இருக்கார். அடுத்தது சனீஸ்வர பகவான் அங்கதான் வந்து இப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். அடுத்து ராகு, எவ்வளோ பேர் அந்த இடத்துல விட்டு விலகி இப்பொழுது உங்களது களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துக்கு வர்றார். 7ஆம் இடம் அப்படிங்கும் போதே உச்சம் வேற. அப்ப களத்திரஸ்தானம் அப்படின்னாலே என்ன? வாழ்க்கை துணை, நண்பர்கள், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள், எல்லா விஷயத்திலையும் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா 7ஆம் இடத்துல அமர்ந்து கொண்டு இந்த சூரிய பகவான் 7ஆம் பார்வையாக உங்களோட ராசியை பார்க்குறார். அப்போ உங்களோட ராசியை பார்க்குறார் அப்படிங்கும்போதே நம்ம கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். அதுக்கப்புறம் தான் குரு பெயர்ச்சி ஆகி அதுக்கப்புறம் 5ஆம் பார்வை உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்போ உங்களுக்கு சூப்பராக ஒரு டைம் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, தொழில் வியாபாரம் கூட்டாளிகள்கிட்ட கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்து ஒரு பொறுப்பாக உங்களோட வேலைகளை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள், அவ்வளோதான். 14/4/2025 முதல் 26/4/2025 வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது மேற்சொன்ன எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு ஞானம் கிடைக்கும். சில செலவுகள் வந்தாலும் அந்த செலவுகளின் மூலமாக ஒரு ஞானம் கிடைக்கும். ஓஹோ, இது நம்ம செய்யப்படாது, இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் புத்தி கூர்மையோடு நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. 27/4/2025 முதல் 10/5/2025 வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவானின் பரணி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார் சூரிய பகவான். அப்போ என்ன, வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக ஒரு நன்மைகள், அதேமாரி சக நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள் உத்தியோகத்தில். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு ஒரு தெளிவான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமான ஒரு சூழ்நிலை அமையும். அதேமாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் வசிக்கிற நமது அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருக்காங்க அவங்க செய்தி, நல்ல செய்தி கிடைக்கும். அதேமாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு ஒரு தெளிவான இது கிடைக்கிறதுனாலே விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். மனதிற்கினிய சம்பவங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டம் இது. 11/5/2025 முதல் 14/5/2025 வரைக்கும் லாபகாதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் கண்டிப்பாக மேற்சொன்ன எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், குடும்பத்தில் பேசுகிற வார்த்தைகளில், கணவன் மனைவி பிரச்சனைகளை வெளியில் யார்ட்டையும் சொல்லாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே நீங்கள் கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க.
ஏன்னா லாபாதிபதி. தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி சூரிய காயத்ரி சொல்லுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் காயத்ரி ஒரு 11 தடவை சொல்லுங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே லாபாதிபதி உங்களது களத்திரஸ்தானத்தில் உச்சமடைந்தாலும் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.